அது என்னமோ தெரியல, சில ஹீரோக்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஆகவே ஆகாது. அந்த ஹீரோ தனியாக செம்மையான ஹிட்லாம் கொடுத்துருப்பாரு, அந்த இயக்குனரும் மற்ற ஹீரோக்களோட சேர்ந்து வேற லெவலில் ஹிட் கொடுத்துருப்பாரு. ஆனால் பாருங்கள், ரெண்டு பேரும் சேரும்போது அந்த படம் வந்து சுத்தமாக எடுபடாமே போயிடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம thalapathy vijay அவர்கள் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் நடித்த மின்சார கண்ணா அப்படிங்கிற படத்தை பற்றி சொல்லலாம். ஏன்னா ரவிக்குமார் பாருங்கள், அப்போவே ரஜினியை வச்சும் கமலை வச்சும் பல சில்வர் ஜூப்ளி படங்களை கொடுத்தவர். அஜித்தை வச்சும் கூட மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்துருக்காரு, சரத்குமார் வச்சு கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் வந்து இணைந்த தளபதி விஜயோட மின்சார கண்ணா அட்டர் ஃப்ளாப் படங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அதே மாதிரி தான் விஜய்க்கு இன்னொருத்தரும் இருக்கார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஜூனியர் மேஸ்ட்ரோ என்று அன்புடன் அழைக்கக்கூடிய yuvan shankar raja அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, yuvan shankar raja இந்த தீனா, மௌனம் பேசியதே, மன்மதன் இந்த காலத்தில் பீக்கில் இருந்தார். அப்போவே vijay கூட அவர் சேர்ந்த புதிய கீதை படம் செல்ஃப் எடுக்கல. குறிப்பாக சாங்ஸ் எல்லாம் மிகுந்த ஏமாற்றத்தை கொடுச்சு. ஒரு சில பேர் சொல்லலாம், எனக்கு அந்த சாங் பிடிச்சது, சாங்ஸ் எல்லாம் ஹிட்டுன்னு. அது இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு தவிர யுவனோட வைபுக்கு கொஞ்சம் கூட வந்து திருப்தியே கொடுக்காத பாடல்கள் தான் இந்த புதிய கீதை. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மீண்டும் யுவனுக்கு நம்ம thalapathy vijay அவர்கள் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அதுக்கு காரணம் venkat prabhu தான். ஸோ அவர் சொல்லியிருப்பார், கண்டிப்பாக yuvan எனக்கு நல்லா பண்ணுவா அப்படி நம்பிக்கை வச்சு கொடுங்க அப்படின்னு. அதால் விஜயும் பார்த்தீங்கன்னா yuvan மேலே நம்பிக்கை வச்சு தான் இந்த கோட்டு படத்துக்கு வாய்ப்பை கொடுத்துருந்தாரு. ஆனால் yuvan பீக்கில் இருக்கும்போதே விஜய்க்கு வந்து பெருசாக ஹிட்டு கொடுக்கல. இப்போ vijay இப்போ யுவனோட தேய்மானம் வந்து நமக்கே தெரியும். அவர் வந்து தேங்கிட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அவருடைய பாடல்கள் சமீபத்தில் பெருசாக வெற்றி அடையவே இல்லை. மாநாடு மட்டும் விதிவிலக்காக சொல்லலாம், பிஜிஎம்லாம் பின் எடுத்திருப்பார். பட் வந்து ஒரு பீக்கில் yuvan இல்லை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த goat படத்தில் அமைஞ்சிருச்சு. விஜயோட பலமே பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்களும் அந்த பாடலுக்கு அவர் ஆடக்கூடிய டான்ஸும் தான். ஸோ பீட்டும் ஸ்டெப்பும் வேற லெவலில் இருக்கும். ஸோ இப்போ yuvan வந்து இந்த விஷயத்தில் கோட்டில் விஜயையும் vijay ரசிகர்களையும் ஏமாத்திட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கோட்டோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் whistle podu அப்படிங்கிற சாங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக செல்ஃப் எடுக்கவே இல்லை. ரசிகர்களுக்கு வந்து என்னடா வந்து சாங்கு ஒரு உப்பு சப்பு இல்லாமல் இருக்கே, ஒரு வைபே இல்லையே அப்படின்னு புலம்பினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிரிக்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆச்சு, செகண்ட் சிங்கிள் சென்டிமெண்ட் சாங்கு அப்படின்னு ஃபேமிலி சாங்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. உண்மையாலுமே இது வந்து vijay பட சாங்கா இல்லை அஜித்தோட வலிமை படத்துக்கு நம்ம yuvan இப்படி தான் பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன அந்த சாங்கும் பெருசாக போகலை, ஓப்பனிங் சாங்கு. அதுக்கப்புறம் இந்த அம்மா சாங் ரிலீஸ் பண்ண அதுவும் பெருசாக போகல. கிட்டத்தட்ட அந்த வலிமை வைப்பு தான் அந்த கோட்டு படத்துக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தொடர்ந்து விமர்சனம் இருந்துச்சு. ஆனாலும் கூட தேர்டு சிங்கிளை கலக்கி எடுத்து வருப்பா அப்படின்னு தான் வந்து yuvan shankar rajaவை எல்லாரும் நினைச்சாங்க. சொல்லி வச்ச மாதிரியே தேர்டு சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. பார்த்தீங்கன்னா இந்த தேர்டு சிங்கிளை கேட்கும் போது அட பாவி, இதுக்கு whistle podu சாங்கே பரவாயில்லன்னு சொல்ல வச்சிட்டியே அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுமாரான டியூனை கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சாங் கலர்ஃபுல்லான விஷுவல்ஸு, விஜயோட டான்ஸ் எல்லாம் இருக்குது. குறிப்பாக ஹீரோயின் meenakshi chaudhary இது வரைக்கும் நம்ம இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் வந்து பார்த்துருப்போம், ஓகேவாக இருப்பாங்க. ஆனால் இந்த சாங்கில் வந்து வேறு லெவல் கிளாமராக செக்ஸியாக செம்மையாக இருக்காங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. அப்படிலாம் இருந்தும் கூட சாங் ஆடியோவாக கேட்கும்போது அவ்வளோ பெப்பியாக இல்லை. உதாரணத்துக்கு அனிருத் போட்டிருப்பார்ல அரபி குத்து சாங்கு, அதெல்லாம் வேற லெவலில் தெறிக்க விட்டுச்சு. பட் இது அந்தளவுக்கு வைபே இல்லை. yuvan இந்த தடவையும் பச்சையாக ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஏன் yuvan வந்து விஜய்க்கு சரியாக செட் ஆகலை அப்படிங்கிறத தாண்டி விஜய்க்கு இந்த goat படம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அப்படி இருந்தும் சாங்ஸில் இப்படி சொதப்பி வச்சிருக்காரு yuvan shankar raja அப்படிங்கிற கோபம் vijay ரசிகர்களுக்கு இருக்கத்தான் செய்யுது.